Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, ஜூலை மாதம் ஆறாம் தேதி தாயாம் திரு அவை புனித மரிய கொரற்றி என்பவருடைய நினைவு நாளைத்தான் கொண்டாடுகிறது. திருச்சபையுடைய வரலாற்றில் மிக இளைய வயது பெண் புனிதர்களில் இவர் முக்கியமானவராக கருதப்படுகிறார். பிறந்தது இத்தாலி தேசத்தில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறாவது ஆண்டில். அதாவது பெண்களுக்கான ஒரு பாதுகாவலி, பதின்பருவ பெண்களுக்கான ஒரு பாதுகாவலி, பாதுகாப்பற்ற சூழல்களில் வாழுகிற பெண்களுக்கான ஒரு பாதுகாவலி மற்றும் பலாத்காரத்தில் பாதிக்கப்பட்ட பெண்களுடைய பாதுகாவலி, நம்முடைய இளைஞர் இளம் பெண்களுடைய பாதுகாவலி, அப்படி என்று இன்றைய இளைய தலைமுறையினருக்கான ஒரு பாதுகாவலியாகத்தான் இந்த மரிய கொரற்றியை திருச்சபை அறிவித்திருக்கிறது. ஏழ்மையான விவசாய குடும்பம், ஆறு குழந்தைகள். மரிய கொரற்றி அந்த குடும்பத்தில் மூன்றாவது பெண் குழந்தை. தந்தை விவசாய பணியில் இருந்த ஒரு காரணத்தினால் உடல் நலிவுற்று மிக இளைய வயதிலேயே அவர் வந்து மரணித்து விடுகிறார். அதற்கு பிறகு தாய் விவசாய வேலை செய்கிறார். அந்த தாய் விவசாய வேலை செய்கிற நேரத்தில் தன்னுடைய தங்கைகளுக்கு பாதுகாப்பாக இருந்து வீட்டில் சில வேலைகளை செய்து தன்னுடைய தாய்க்கு உதவியாக இருந்தவர் தான் இந்த பன்னிரெண்டு வயது கூட நிரம்பாத மரிய கொரற்றி. அன்புமிக்கவர்களே, இயல்பிலேயே கற்பும் ஒழுக்கமும் கீழ்ப்படிதலும் நற்கருணை ஆண்டவர் மீது நம்பிக்கையும் கொண்ட ஒரு பெண்ணாக இவர் வாழ்ந்தார் என்று இவருடைய வரலாற்றில் நம்ம வாசிக்கிறோம். ஒரு நாள் இவருடைய தாய் வேலையில் இருந்த நேரத்தில் மரிய கொரற்றி தன்னுடைய இளைய சகோதரிகளுக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கு வந்த இளைஞன் ஒருவன், அலெசாந்திரோ என்பவன், தீய எண்ணத்தோடு இவரை அணுகி இவரை பலாத்காரம் செய்ய முயற்சிக்கிறான். அன்புமிக்கவர்களே, தன்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை, பாவத்தை நான் செய்ய மாட்டேன் என்று அந்த இளைஞனுக்கு அவர் மறுப்பு தெரிவிக்கவே கோபத்தின் உச்சத்திற்கு சென்ற அந்த அலெசாந்திரோ இந்த மரிய கொரற்றியை பலமுறை கத்தியால் குத்திவிட்டு அவன் தப்பித்து ஓடினான் என்றும், அதற்கு பிறகு இரத்த வெள்ளத்தில் மிதந்த மரிய கொரற்றியை அருகில் இருந்த மருத்துவமனையில் கொண்டு சென்று அவர்கள் அனுமதிக்கிறார்கள். அங்கே இரண்டு மூன்று நாட்கள் மிகுந்த வேதனையிலிருந்து கடைசியில் இறக்கும் தருவாயில பங்கு தந்தையிடம் அந்த அலெசாந்திரோவை முழு மனதோடு மன்னித்து விட்டதாகவும், அவன் மனம் திரும்பி அவன் மனம் திரும்பி விண்ணகம் வர வேண்டும் என்பதே எனது விருப்பம் என்று சொல்லி இறைவனடி சேர்ந்தார் புனித மரிய கொரற்றி. இவர் புனித நிலைக்கு உயர்த்தப்பட்ட பொழுது வரலாற்றிலேயே முதல் முதலாக ஒரு புனிதனுடைய தாய் அந்த புனித நிலைக்கு உயர்த்தப்படுகிற அந்த நிகழ்வின் போது இருந்தது இந்த புனித மரிய கொரற்றிக்கு மட்டும்தான். அன்புமிக்கவர்களே, இந்த புனித மரிய கொரற்றியினுடைய பரிந்துரையால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற இளைஞர்களும் இளம் பெண்களும், அதுவும் குறிப்பாக பதின் பருவ இளைஞர்களும் இளம் பெண்களும் இறைவனை நேசிக்கவும் பாவத்தை வெறுக்கவும் புண்ணியங்களை தங்களுடைய வாழ்க்கையில வளர்த்து கொள்ளவும் வேண்டிய ஒரு வரத்திற்காக இவருடைய பரிந்துரையை இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். அன்புமிக்கவர்களே, விளையாட்டு உலகத்தில் டென்னிஸ் விளையாட்டு வீரர் ஒருவரை பற்றி இந்த நூற்றாண்டில் ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. அவருடைய பேர் தான் ரோஜர் ஃபெட்ரர் அப்படின்னு சொல்லுவார்கள். அவரை தெரியாத விளையாட்டு வீரர்களே இருக்க முடியாது. விளையாட்டிலும் சரி, மனித நேயத்திலும் சரி, ஒழுக்கத்திலும் சரி, அவருடைய விசுவாசத்திலும் சரி மிக உயர்ந்த மனிதராக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் ரோஜர் ஃபெட்ரர் என்பவர். அன்புமிக்கவர்களே, பல நேரங்களில் பல வெற்றிகளை அவர் பெற்று டென்னிஸ் உலகத்தினுடைய முடிசூடா மன்னராக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையில பல சோகங்கள், பல விபத்துகள், அதன் காரணமாக உடல் நோய்கள் அப்படி என்று பல்வேறு வகையில் இவர் சோதிக்கப்படுகிறார். அப்பொழுதெல்லாம் நிருபர்கள் அவரிடத்துல சென்று, ஏன் உங்களுக்கு இப்படி வாழ்க்கையில விபத்துகளாகவே நடந்துகிட்டு இருக்கு, ஏன் உங்க வாழ்க்கையில இவ்வளவு சோகங்கள் நடக்கிறது அப்படி என்று அவர்கள் கேட்கிற நேரத்துல இந்த ரோஜர் ஃபெட்ரர் சொன்னாராம், என் வாழ்க்கையில டென்னிஸில் நான் பெறாத வெற்றிகள் இல்லை, நான் செய்யாத சாதனைகள் இல்லை. அந்த நேரத்துல எல்லாம் கடவுளை பார்த்து, ஏன் எனக்கு மட்டும் இப்படி வெற்றிகளை தந்திருக்கீங்க, ஏன் என் வாழ்க்கையில் மட்டும் இப்படி திறமைகளை எனக்கு கொடுத்துறீங்கன்னு நான் கடவுளை ஒரு நாளும் கேள்வி கேட்டதில்லை. எல்லாம் நன்மையாக நடந்தப்ப நான் கடவுளை கேள்வி கேட்கல, ஏன் எனக்கு மட்டும் நல்லது நடக்குதுன்னு. ஆனால் என் வாழ்க்கையில் இப்போ சில விபத்துகள், சில துயர சம்பவங்கள் நடக்கிற நேரத்தில் நிச்சயமாக நான் கடவுள் மீது பழியை போட மாட்டேன், கடவுளுக்கு எதிராக முணுமுணுக்க மாட்டேன் அப்படி என்று இன்றும் மனித நேயத்தின் ஒரு அடையாளமாக, இன்றும் விசுவாசத்தின் ஒரு அடையாளமாகத்தான் இருக்கிறார் இந்த ரோஜர் ஃபெட்ரர் என்கிற டென்னிஸ் விளையாட்டு வீரர். அன்புமிக்கவர்களே, இவருடைய வாழ்க்கையை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், இன்றைக்கு நற்செய்தி வாசகத்தில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில் யூதர்கள் ஒரு சில பேர் வந்து, நாங்கள் வந்து நோன்பு இருக்கிறோம், ஆனால் உங்களுடைய சீடர்கள் நோன்பு இருப்பது இல்லையே, அது ஏன் அப்படி என்று கேட்கிற நேரத்தில் தான் மணமகன் இருக்கக்குள்ள மணமகனுடைய உறவினர்கள் அல்லது சொந்தங்கள் வந்து ஒப்பாரி வைத்து அல்லது வந்து புலம்பி அழுது தீர்ப்பார்களா? மணமகன் அவர்களோடு இருக்கிற நேரத்தில் மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பிரசன்னம் அவர்களுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சியை தர வேண்டிய ஒரு பிரசன்னம். அதனால தான் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அவர்கள் புலம்புவதற்கும் அழுவதற்கும் ஒரு நேரம் வரும், அப்பொழுது அவர்கள் அதை செய்வார்கள் அப்படின்னு சொல்லி இந்த மண்ணுலக வாழ்வு என்பது இன்பங்களும் துன்பங்களும் சரிசமமாக நிறைந்த ஒரு வாழ்வு என்பது இன்பத்தையும் கடவுளுடைய கரங்களிலிருந்து வருகிறதாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் துன்பங்கள், சோதனைகள், வேதனைகள் வருகிற நேரத்தில் மன துணிவோடு அவற்றையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய மனநிலை ஒரு சமநிலையாக இருக்க வேண்டும் என்கிற அழகான பாடத்தை தான் இன்றைக்கு நமக்கு சொல்லித் தருகிறார். நம்முடைய வாழ்க்கையில் கொஞ்சம் ஒரு ஆன்ம பரிசோதனை செய்து பார்த்தோம் என்றால், நமக்கு எல்லாமே நடக்கிற நேரத்தில், எல்லாமே வந்து பாசிட்டிவாக, எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்கிற நேரத்தில் கோயிலுக்கு போக மாட்டோம், சாமி கும்பிட மாட்டோம், அல்லது கடவுளை பற்றி நினைக்க மாட்டோம், அல்லது கடவுளுடைய திருப்பெயரை உச்சரிக்க மாட்டோம். எல்லாமே நார்மலாக போயிட்டுருக்குன்னு ஒரு சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில் போய்கிட்டு இருப்போம். ஆனால் நம்ம குடும்பத்தில் ஒரு சின்ன பிரச்சனை நடந்துருச்சு, யாரோ ஒருத்தவங்க நோய்வாய்ப்பட்டுட்டாங்க, ஒரு இறப்பு ஏற்பட்டு விட்டது, அல்லது ஒரு இழப்பு ஏற்பட்டு விட்டது, தொழிலில் நட்டம் ஏற்பட்டு விட்டது. இந்த நேரத்தில் தான் கடவுளுக்கு கண் இல்லையா, எங்களை விட்டு எங்கே போயிட்டாரு, கடவுள் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை, கடவுளை நம்புகிறவங்கெல்லாம் முட்டாளு, ஏன்னா அவர் நம்மை உண்மையாகவே அன்பு செய்வதில்லை, நம்மளை விட்டு ரொம்ப தூரமாக இருக்கிறாரு அப்படின்று துன்பம் வருகிற நேரத்தில் கடவுளுக்கு எதிராக முணுமுணுத்து கடவுள் மீது பழியை சுமத்துகிற ஒரு நபர்களாக நம்ம இருக்கிறோமா, அல்லது இன்பத்தையும் துன்பத்தையும் இறைவனுடைய திருக்கரங்களிலிருந்து பெற்றவர்களாய் இன்பம் வருகிற நேரத்தில், அல்லது மகிழ்ச்சி இருக்கிற நேரத்தில், அல்லது ஆசீர்வாதங்கள் இருக்கிற நேரத்தில் இறை புகழ்ச்சியோடு கூடிய நன்றியையும், துன்பங்கள் சோதனைகள் வருகிற நேரத்தில் இறை புகழ்ச்சியோடு கூடிய மன திடனையும் இறைவனிடத்தில் மன்றாடி ஜெபித்தால் நிச்சயமாக இந்த மண்ணுலக வாழ்வு நமக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு வாழ்வாக மாறும். இந்த மண்ணுலகு இன்பங்களையும் துன்பங்களையும் ஒரே கரங்களிலிருந்து ஏற்றுக்கொள்ளுகிற, சமநிலையோடு வாழுகிற, எல்லா நேரங்களிலும் கடவுள் மீது விசுவாசம் கொள்ளுகிற ஒரு வாழ்வாக இருக்க வேண்டி இன்றைக்கு இறைவனிடத்துல மன்றாடி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.